Hi friends, Thalapathi Madurai reach ஆயிட்டாரு. Madurai ஏர்போர்ட்ல எதிர்பார்த்த மாதிரியே வேற level reception and Kovai road show மாதிரியே இப்போ Madurai யிலையும் வேன்ல இருந்து எல்லாரையும் பார்த்துக்கிட்டே போறாரு. ஏர்போர்ட்ல இருந்து ரோடு முழுக்க செம கூட்டம், மக்கள் கூட்டம் சும்மா அள்ளுது. ரோடு மொத்தமும் மக்கள் வெள்ளமா இருக்கு. எந்த வித முன் அறிவிப்பும் இல்லாம திடீர்னு இன்னைக்கு வந்ததுக்கே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம். ஸோ அப்போ பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்துக்குலாம் வெறித்தனமா இருக்கும். 2026ல thalapathy என்ன பண்ணிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமா பார்த்தவங்களுக்குலாம் இந்த கூட்டத்தை பார்த்தே லைட்டா அள்ளு விட்டுருக்கும். thalapathy வேன் மேல பூவும் கொடியுமா பறக்குது. நிஜமாவே படங்கள்ல வர பில்டப்புக்கு ஏற்ற மாதிரி Madurai னா இப்படிதான் இருக்கும் போல. அண்ட் உஷாரா தளபதியை சுத்தி பவுன்சர்ஸ் எல்லாமே உட்காந்துட்டாங்க. ஸோ அதனால யாராலும் ஏற முடியல. இல்லைன்னா கோவையை தாண்டி இந்நேரம் வேனையே தூக்கிட்டு போயிருப்பாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் தளபதியோட வாகனத்தை மில்க் வாஷே பண்ணிட்டாங்க. சுத்தி சுத்தி thalapathy கார் மேல அவ்வளவு பேர் பாலபிஷேகம். சீரியஸ்லி இந்த அளவுக்கு பாலபிஷேகம்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேளையா Madurai யில மாநாடு வைக்கல. ஏன்னா இதுவே மாநாடு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. தளபதியோட வாகனம் மூவே ஆக விட மாட்டாங்க. அவ்வளோ கூட்டம். இதெல்லாம் பார்க்கும்போதே செம கூஸ் பம்ப்ஸ். Madurai Madurai தாங்க. எப்பா கொடுத்த பில்டப்புக்கு சற்றும் குறையாம ஒர்த்தா தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படிப்பட்ட ஒரு ரிசப்ஷனை தளபதிக்கு Madurai யில பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.